வணக்கம், welcome to SRM realtors and வெஞ்சர்ஸுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு சைட் வந்து சேலுக்கு வந்துருக்குங்க. கோயம்புத்தூரில் 3 சென்ட்லேருந்து இந்த சைட் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மொத்தம் வந்து 10 சைட்டுங்க ரீசேலுக்கு வந்திருக்கு. ஒரு 12 இயர்ஸ்க்கு முன்னாடி போட்ட சைட்டில் வந்து ஒரு 10 சைட்டு மட்டும் இப்போ வந்து ரீசேலுக்கு வந்திருக்கு. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின உங்களுக்கு எல்லா தகவலும் தெரிய வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறவங்க வந்தால் கால் பண்ணுங்கள். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore டிஸ்ட்ரிக்டில் அன்னூர் தாலுக்காவில் குப்பனூர் வில்லேஜில் சீரடி நகருங்க. இந்த லேஅவுட்டோட பேர் வந்து சீரடி நகர். அன்னூர் தாலுக்காவில் இருக்க குப்பனூர் வில்லேஜில் சீரடி நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து இதுக்கு ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழிகள் தான் பார்த்துட்ருக்கோம். அன்னூர் ஜங்ஷன்லேருந்துங்க கரெக்டாக அன்னூர் வந்து கோயம்புத்தூர் அன்னூர் மேட்டுப்பாளையம் ரோடு, இந்த 3 ரோடோட ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் சைடில் கட் பண்ணி வந்தீங்கன்னா பாருங்கள், அன்னூர் பஸ் வந்து உள்ளே போகிற இடம். இந்த அன்னூர் ஜங்ஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டோட பேக் சைடில் வந்தீங்கன்னா சிறுமுகை போகிற ரோடு வந்து வருங்க. கரெக்டாக அன்னூர்லேருந்து கரெக்டாக 9.5 கிலோமீட்டர்ஸ் வந்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு போயிடலாம். இந்த சைட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கிறது கூகுள் மேப் லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷன்லேயே அட்டாச் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ இந்த சைட்டுக்கு போகிற வழியில் தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு சென்ட்டோட விலை வந்து வெறும் 50,000 ரூபா மட்டும்தாங்க. ரீசேல் சைட்டுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரீசேலுக்கு வந்துருக்கக்கூடிய சைட்டு. 3 சென்ட்லேருந்து ஆரம்பிக்குது. 3 சென்ட்டு, 6 சென்ட்டு, உங்களுக்கு எத்தனை சைட்டு வேணுமோ. ஒரு சைட்டு வந்து 3 சென்ட்டு, 10 சென்ட்டு, 10 சைட் இருக்குது. மொத்தமாக வந்து சேலுக்கு வந்து 10 சைட் இருக்குதுங்க. ஒரு சைட்டு வந்து டோட்டல் விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 1,50,000 வருங்க. ஒரு சைட்டோட மொத்த விலை வந்து 1,50,000 வரும். கரெக்டாக வந்து கோயம்புத்தூரில் சண்டி காந்திபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு 33 கிலோமீட்டர் வருங்க. 33 கிலோமீட்டருங்க கரெக்டாக கோயம்புத்தூர் காந்திபுரம் ஜங்ஷன்லேருந்து. இப்போ நம்ம சிறுமுகைக்கு போகிற அந்த வி மாதிரி ஒரு சிறுமுகை ஓதிமலை போகிற ரோடு, அந்த வி மாதிரி ஜங்ஷனில் கரெக்டாக அன்னூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் சைடில் போகிற ரோட்டில் கட் பண்ணுவாங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பங்க் இருக்கும். ரோடு ரெண்டாக பெரிய இடத்துல லெஃப்ட் சைடில் கட் பண்ணி வரும். வந்தீங்கன்னா குப்பனூருங்கிற வில்லேஜுக்கான போர்டு வந்து உங்களுக்கு ரைட் சைடில் போட்டிருப்பாங்க.
கரெக்டாக இந்த ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா சிறுமுகை ஜங்ஷன், சிறுமுகை போகிற அந்த வி மாதிரி பெரிய இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டரில் நம்ம சைட்டுக்கு போயிடலாம். கூகுள் மேப் லொக்கேஷனும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணி வச்சுருக்கேங்க, பின் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை வச்சு நீங்கள் சைட்டுக்கு வந்து விசிட் பண்ணி எப்போ வேணாலும் பார்க்கலாம் சைட்டை. இது எந்த ஊர் என்ன இதுங்கிறது எல்லா விவரமும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இங்கிலீஷில் தமிழில் ரெண்டு லாங்குவேஜில் கொடுக்குற, படித்து பாருங்கள். மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 12 கிலோமீட்டரில் அந்த சைட்டுக்கு வந்துடலாம். குப்பனூர் வில்லேஜில் சீரடி கார்டன் இந்த சைட்டுக்கு போகிற வழிகள் தான் காமிச்சிட்ருக்கேன். இப்போ குப்பனூர் போகிற ஜங்ஷன் இந்த ஏரியாவிலேருந்து ரைட்டில் கட் பண்ணி வரணுங்க. அடையாளம் பார்த்துக்கோங்க, லொக்கேஷன் வச்சு வரலாம். ஒரு சென்ட்டோட விலை வந்து 50,000ங்க. 3 சென்ட் மொத்தம் 1,50,000. கோவை மாவட்டத்தில் வந்து அன்னூர் தாலுக்காவில் கிரயம் பண்ணணுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அன்னூர் சப் ரெஜிஸ்ட்ரேஷன் லிமிட்டில் வரும். சைட்டு வந்து அருமையான செம்மண் பூமிங்க. கரெக்டாக அன்னூர்லேருந்து 9.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா அந்த சைட்டுக்கு வந்துடலாம். இதே ஏரியாவில் நம்மகிட்ட வந்து நிறையா சைட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது லோ பட்ஜெட்டில். உங்களுக்கு கோயம்புத்தூர் எந்த ஏரியாவில் சைட் வேணாலும் நம்மகிட்ட கால் பண்ணி கேளுங்க. இப்போ நம்ம இந்த சைட்டுக்கு வந்தாச்சுங்க. ஒரு அடையாளத்துக்கு சொல்கிறேன், இல்லை குப்பனூர் வில்லேஜுக்கு முன்னாடி வந்து லெஃப்ட் சைடில் போர்டு வந்து ஒட்டகமண்டலம் அப்படிங்கிற போர்டு வந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் நம்ம மேப்பை வந்து கூகுள் மேப்பில் போய் பழக்கம் இருக்கவங்க கூகுள் மேப் நேவிகேஷன் லொக்கேஷன் வந்து கீழே அட்டாச் பண்ணியிருக்கோம். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்துக்கலாம். சைட்டு கல்லில் வந்து நம்பர் போட்டிருக்குங்க. எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரோடு வந்து சைட்டுக்குள்ளே வர ரோடுங்க. 23 அடி ரோடு. தார் ரோட்லேருந்து கரெக்டாக வந்து 100 அடியில் நம்ம சைட்டு வந்து ஆரம்பிச்சிடும். தார் ரோடான பஸ் ரூட்டு மேலே வந்து இந்த லேஅவுட் வந்து அமைஞ்சிருக்கு. 2011 போட்ட லேஅவுட்டுங்க. இப்போ வந்து இந்த 10 சைட்டு வந்து ரீசேலுக்கு கொடுக்குறாங்க. வாங்கினவங்க திருப்பி வந்து விற்கிறாங்க. எல்லா சைட்டுமே கம்ப்ளீட்டாக வந்து தெற்கு பார்த்த சைட் தாங்க.
சைட்டோட அளவு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைட்டுமே 1320 சதுரடிங்க. 3 சென்ட்டும் 12 ஸ்கொயர் ஃபீட் வரும். 3 சென்ட்டுக்கு மேலே தான் வரும். ஆனால் நமக்கு வந்து 3 சென்ட்டுக்கான காசு மட்டும்தான் கால்குலேட் பண்ணி கேட்குறாங்க. சைட் நம்பர் வந்து 37, 38, 39, 40, 41, 42, அதாவது 37லேருந்து 46 வரைக்கும் மொத்தம் 10 சைட்டுங்க. 33 அடி ஃப்ரண்டேஜு. சைட்டோட முகப்பு வந்து ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 33 அடி, உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 40 அடிங்க. எல்லா சைட்டுமே ஜாயிண்ட் சைட் தான். 2 சைட்டு வாங்கணும்னு வாங்கிக்கலாம், இல்லை உங்களுக்கு 3 சைட்டு வாங்கணும்னு வாங்கிக்கலாம். ஒட்டுக்கு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். 10 சைட்டும். ஒரு சைட்டு வந்து அப்படியே 1.5 லட்ச ரூபாங்க. ஒரு சென்ட் வந்து 50,000 ரூபா. மொத்தம் 3 சென்ட்டுங்க ஒரு சைட்டு. சைட்டோட அளவு 33க்கு 40, 1320 சதுரடிங்க. இந்த சைட்டை வந்து உங்களுக்கு பார்க்குற இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் Contact number கால் பண்ணுங்கள். அங்கே ஸ்டாஃப் வந்து இந்த வீடியோ பப்ளிஷ் ஆனது வந்து ஒரு 3 நாள் வரைக்கும் அங்கே ஸ்டாஃப் வந்து இருப்பாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Contact number நீங்கள் கால் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். எப்போ வேணாலும் கூகுள் மேப் லொக்கேஷன் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் இல்லைன்னா கீழே இருக்க Contact number கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி நான் போகிற லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு அன்னன்னைக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் சைட்டுங்க இது வந்து. இந்த ஏரியாவில் ஒரு ஏக்கராவை வந்து 80 லட்சத்துலேருந்து 90 லட்ச ரூபா வரைக்கும் போகுதுங்க. ரீசேலுக்கு கொடுக்குற சைட்னால இந்த ரேட்டுக்கு நமக்கு கிடைக்கிது. இன்னும் 2-3 இயர்ஸ் நல்லா டெவலப் ஆயிரும். இந்த சைட்டுக்குள்ளாரே வந்து வீடுகள்லாம் ஆயிருக்குங்க. இந்த சைட்டோட பேக் சைடில் வந்து வீடுகள் ஆயிருக்கு. ஒரு நாள் 2 வருஷத்துக்குள்ளே இபி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இந்த சைட்டுக்கு வந்து அவைலபிளாக கிடச்சிரும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ஒரு நல்ல site. Thank you for வாட்சிங். Thank you.